நான் இந்த மேட்டுப்பட்டியில பேச போறேன்ட்டு அந்த காளியம்மன் கோயில் டேனிங்ல திரும்பினேன் ஒரு அம்மா கண்ணாடி வழியா என்னை இப்படியே பார்த்துட்டு டிவியில பார்த்தா கிழமை மாதிரி இருக்காரு நேரில் நல்லா இருக்காரு டிவியில ஏன் கிழமை மாதிரி தெரியறோம்னா லைட்டை போட்டு பவுடரை போட்டு உட்கார வச்சிருக்கேன் இங்க நான் அழகா இருக்கிறது நான் போட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துண்டு மேடையில நான் பேசுறது திமுக வேணு நான் ஆதரிச்சு பேசுறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் இந்த பாஸ்கா மேடையில் பிரை பாஸ்கான்னு ஒன்று நடக்கும் அதுல வந்து மகாராஜான்னு ஒருத்தர் இருப்பாரு சந்தனாஸ் தான் ஒவ்வொரு குற்றவாளியா கூட்டிட்டு வருவார் மகாராஜாவே அப்படிப்பாரு யாரெல்லாம் நமது நரக பாதாளத்திற்கு வந்திருக்கிறார்கள் இப்ப பாஸ்கா இந்த வாரம் என்ன நடக்க போதுன்றது இப்ப நான் போடுறேன் அப்ப சந்தனாஸ் கூட்டு வர்றாரு மகாராஜாவே வட இந்தியாவிலிருந்து நரேந்திர மோடி என்பவரை நான் அழைத்து வந்திருக்கிறேன் மகாராஜாவே நரேந்திர மோடி என்பவர் என்ன செய்தார் மகாராஜாவே அவர் செய்தார் என்பதை சொல்லிக் கொண்டே இருந்தால் அடுத்த பாஸ்கா வந்திருக்கும் மகாராஜாவே பத்து ஆண்டுகள் இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யாமல் வெறும் நாடகம் மட்டும் போட்டுக் கொண்டிருப்பவர் தான் இந்த நரேந்திர மோடி மகாராஜாவே என்ன குற்றங்களை எல்லாம் அதானி அம்பானி ரெண்டு பணக்காரர்கள் பின்னாலேயே உலகம் முழுவதையும் வாழை பிடித்துக் கொண்டு சென்றார் மகாராஜாவே இந்த நரேந்திர மோடி சிலிண்டர் விலையை ஆயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி நம்ம பெண்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிட விடாமல் செய்தவர் இந்த நரேந்திர மோடி மகாராஜாவே குற்றம் செய்தார் அவர் ஆட்சி செய்கின்ற மணிப்பூர் என்ற மாநிலத்திலே இரண்டு பெண்கள் மலைச்சாதி பெண்களை நிர்வாணமாக அழைத்து பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு காரணமாக இருந்தார் மகாராஜாவே சொன்ன மிகப்பெரிய குற்றம் செய்திருக்கிறார் இந்த நரேந்திர மோடி வேற என்ன செய்தார் தமிழ்நாட்டிலே மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது வந்து எட்டி கூட பார்க்காமல் இப்பொழுது வந்து ஆறு முறை தீர்ப்பு சொல்றார் இந்த நரேந்திர மோடிக்கு நான் கொடுக்கும் தண்டனை என்னவென்றால் அவர் இனிமேல் இந்தியா பக்கமே இருக்க மாட்டார் அவர் இந்தியாவிலே எந்த ஆட்சிக்கும் வர முடியாது மதச்சார்பற்ற ஜனாயக கூட்டணி இந்தியா கூட்டணிதான் வெற்றி பெறும் நமக்கு உண்மையான பாஸ்கா காரணம் அவர் ஒவ்வொரு ஊர்லயும் போய் நரேந்திர மோடி என்ன பேசுறாரு இந்தியா எழுதி கொடுத்து திருக்குறளை அல்லது ஏதாவது ஒரு பழமொழி எழுதி கொடுத்துறாங்க அல்லது அந்த ஊர்ல என்ன கோயில் இருக்கோ அந்த கோயில் பேர் எழுதி கொடுத்துறாங்க சேலத்துல போய் என்ன சொல்றாரு நீங்க பைத்தியகாரி மாதிரி பாக்குறீங்க ஆனா சேலத்துல அவர் பேசுறாரு மேடையில அவரோட கூட்டணி கட்சியில யாராரு நம்ம ஓ பன்னீர்செல்வம் சரத்குமார் அவர் ஐஜே கே பச்சமுத்து உடையாரு இவங்கெல்லாம் எல்லாம் மேலே உட்காந்துட்டு டிடிவி தினகரன் ராமதாஸ் ஐயா தமிழ் குடிதாங்கிற பேர் வாங்கின ராமதாஸ் ஐயா மோடி சொல்ல சொல்ல இந்தியில சொல்லிட்டு இருக்காரு சார் சோக்காக அப்படின்னா ராமதாஸ் ஐயாவும் சார் சோக்காக அவரை பார்த்தேன் உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை ஆனால் அந்த கூட்டணியில அவங்க சார் சோக்காக சார் சோக்காக இந்தியில பேசிட்டு இருக்காரு நம்ம ஆட்கள் அவரோட சேர்ந்து இந்தியில பஜனை பாடுறாங்க ஆனால் என்னுடைய தானை தலைவர் பெற்றெடுத்த அன்பு மகன் எங்கள் தங்க தளபதி தமிழக முதல்வர் அமைத்திருக்கிற கூடிய அற்புதமான கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி பத்தீங்களா அந்த கூட்டணி அமையும்போது ஒவ்வொருத்தரும் இந்த கூட்டணி அமையாது விடுதலை சிறுத்தைகள் வெளியில போயிடான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்ட தொகுதியை கொடுக்கல அதனால அவங்க கூட்டணியை விட்டு வெளியே போயிருவாங்க எழுதுன ஆனால் அதையெல்லாம் முறியடித்து கூட்டணியை வெற்றிகரமாக அமைத்த முதல் தலைவர் நம் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் தான் இன்னைக்கு பெண்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க ஒரு வீட்டுல ஒரே ஒரு பொம்பளை புள்ள அந்த பிள்ளைய கட்டி கொடுக்கிறாரு அவங்க அப்பா கட்டி கொடுக்கிற இடத்துல போயே அவங்க வீட்டுக்கார்ட்ட கேக்குது மாமா

அப்படின்ட்டு அழுதுகிட்டே மூளையில உட்காந்துருச்சு எப்ப இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆனா இப்ப என்ன நிலைமை தெரியுமா வீட்டுக்கார்ட்ட கேக்குது அந்த அம்மா மா மாமா நான் எங்க ஆமா எங்க அப்பா பார்த்துட்டு வரேன் சோகம் இல்லன்ட்டு பஸ்ஸுக்கு காசு ஒண்ணு வேணா எங்க அண்ணன் ஸ்டாலின் பஸ் விட்டுருக்காரு விடியல் பயணம் எங்க அப்பா வீட்டுக்கு நானா போயிட்டு வரேன் உங்க ரொட்டி இட்டி வரிக்கி இறக்கி வாங்கணும்ல மாசம் ஆயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறாரு அதுல வாங்கி கொடுத்துருக்கேன் நீ வீட்டுல இறியா நான் எங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி ஒத்த பிள்ளையா பிறந்த ஒரு பொம்பள பிள்ள தன்னுடைய தந்தையை கவனிப்பதற்கு இலவசமாக பேருந்து விடியல் பயணத்தையும் அந்த தந்தைக்கு செய்கிறதுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் உதவி தொகை உரிமை தொகையும் வழங்கிய ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் இந்த ஆட்சியை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறான் இந்தியாவே இன்னைக்கு நரேந்திர மோடி இதோட ஆறாத வரப்போறாரு அவர் நடத்துறதுக்கு பேர் என்னன்னா ரோடு சோ சோ சோனா என்ன அர்த்தம் சோனா என்ன அர்த்தம் காட்சி சும்மா டுபாக்கு ஒரு ஒரு குரூப் அங்க இருந்து என்னை பார்க்குது நேற்று வரைக்கும் டிவியில எல்லாம் பேசி இருந்த லியோனி மேட்டுப்பட்டி பாஸ்கா மேடைக்கு முன்னாடி இப்படி வேன்ல லேய விற்கிற மாதிரி சாயந்தரம் ஆறு மணிக்கு இப்படி வந்துகிட்டு இருக்காரு நான் விற்கிறது லேய மாதிரி தெரியலாம் ஆனா அஞ்சு தடவை ஒருத்தர் வந்து லேகியம் வித்துட்டு போயிருக்காரு நரேந்திர மோடி அந்த எதிர் லேகியம் விற்கணும்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஊராக பிரச்சாரம் இருக்கோம் அழகு பார்த்த ஆட்சி நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஆட்சி இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் நமது பெண்களுக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னா ஒரு திட்டம் வச்சிருக்காரு நாரி வந்தன் யோஜனா நாரி வந்தன் யோஜனா பெண்கள் பெண்களை முன்னேற்றும் திட்டம் நாரினா பெண்ணு நீங்க வேற என்னமா அசிங்கமா இல்லையோ நீ பேசிக்கிட்டு இருக்காரு நினைக்காதீங்க நாரி வந்தன் யோஜனா பெண்கள் முன்னேற்றும் திட்டம் அதே மாதிரி இன்னொரு பேட்டா படோகி யோஜனா மகள்களை நான் வந்து இந்தியாவின் பெண்களை நான் மகள்களாக நேசிக்கிறேன் உண்மையிலே அவர் வந்து பேட்டியா மகள்களா நேசிக்கிறேன் சொன்னது சந்தோஷம் தான் ஆனா ஒவ்வொரு மேடையிலையும் வந்து நம்ம தமிழ்நாட்டில என்ன பண்றாருன்னா இந்தியில திருக்குறளை எழுதி கொடுக்குறாங்க ஒழுதுண்டு பால்பார் பால்பார் மற்றவர் தொழுதுண்டு சன் திருவள்ளுவர் அலுவராரு நான் எழுதின திருக்குறளை ஏன் தான் இப்படி வாசிக்கிறாரோ அஜரா முதுல்லா எழுத்துல்லா ஆதிப் பகபாய் முதுட்டு ஒன்னா கிளாஸ் நம்ம அஞ்சாம் கிளாஸ்ல படிச்ச திருக்குறள் மறந்துடும் ஏன் இங்க வந்து திருக்குறள் சொல்றாரு தமிழ் மக்களை மொழி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான் யார்ட்ட ஓட்டுற நாடகம் தமிழ் மொழி நீங்கள் உண்மையிலேயே நேசிக்கிறீங்கன்னா எங்கள் தமிழ் மொழிய ஆட்சி மொழியா நீங்க ஆக்குனீங்கன்னா உண்மையிலேயே தமிழ் மொழி மேல நீங்க நேசிக்கிறீங்கன்னு நாங்க ஒத்துக்கிறோம் அதே மாதிரி எங்கள் தமிழ் மொழிக்கு அறுபது கோடி தான் வருஷத்துக்கு நிதி கொடுக்கறீங்க

அப்பா ஒரு விரல ஐப்பா ரம்யா அவர் உண்மையிலே பிரச்சார கரெக்டா தான் பண்றாரு ஒரு விரல் தான் இப்ப அவர்ட்ட இருக்கு அவர் இருந்து அஞ்சு விரல்ல கட்ட விரல் யாருன்னால் ஜெயலலிதா அம்மா இழந்துட்டாரு நடு விரல் சின்னம்மா சசிகலா அதை இழந்துட்டாரு இந்த மோதிர விரல் யார் ஓபிஎஸ் பதினோரு எம்எல்ஏயோட சட்ட இது ஆதரவு கொடுத்தவர் அதையும் இழந்துட்டாரு கடைசி ஆதரவு கொடுத்த பாஜக அதையும் இழந்துட்டார் இப்ப ஐயா எதே கையில ஒரே ஒரு வரல் தான் இருக்கு ஒற்றை வாங்கி வாங்க இந்த ஒரு வரல்ல வச்சுக்கிட்டு ரசம் சோறு திங்க முடியுமா தின்னு பாருங்க இன்னைக்கு ரசத்தையும் சோத்தையும் பிணைஞ்சுக்கிட்டே தான் இருக்க ஒரு விரல்ல வச்சு இட்லி திங்க முடியுமா தோசை திங்க முடியுமா அல்லது ஒரு விரல்ல வச்சு கடப்பாறையில வேலை பார்க்க முடியுமா மம்பட்டியில வேலை பார்க்க முடியுமா அடுப்புல சோராக்க முடியுமா ஐயா

சாந்தி முகூர்த்தம் நடந்துகிட்டு இருக்கு வீட்டுக்காரர் பக்கத்துல கிராமத்துல இருந்து கட்டிட்டு வந்த கூப்பிடுற நிமிந்து பாருப்பா சொல்லு பேசவே மாட்டேங்குது கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் ராத்திரி அவனுக்கு என்ன நம்மளை எப்படி அவன் கண்டுபிடிச்சா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ஏய் அது எப்படி உனக்கு தெரிய அப்படின்னு இருக்கான் பைத்தியார் ஆஸ்பத்திரியில நீங்க ஆறாவது பெட்டில இருந்தீங்களா நான் ஏழாவது பெட்டில இருந்தேன் ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்தினா இந்த குடும்பம் விளங்குமா இது வேற யாரும் இல்ல இபிஎஸ் ஓபிஎஸ் அந்த கட்சியை நாசம் பண்ணி இன்னைக்கு ஓபிஎஸ் ராமநாதபுரத்துல பலாபலம் வச்சுக்கிட்டு இருக்காரு இவர் ஒத்த வரல வச்சுக்கிட்டு வாங்கி அடிப்பாரு ஆனா பாஜக கூட கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு கொண்டு யாரை ஆதரிப்போம் என்று கூட தெரியாமல் என்று விழித்துக் கொண்டிருக்கிறார் ஒன்னு வலதுகால எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள நுழையனா அல்லது நம்பிக்கை இல்லையா இடது கால வச்சு நடக்கணும் ரெண்டு காலையும் சேர்த்து தவி தவி நடந்து போனா நடக்க முடியுமா இன்னைக்கு அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு ரொம்ப ரொம்ப அருமையாக இந்த பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த கபட நாடகத்திற்கு ஒரு முடிவு கட்டணும் பாஜக மாநில தலைவரா இருக்காரு ஒரு தம்பி ஐயோ ஐயோ

மழை இன்னைக்கு பாஜக அண்ணாமலை கத்திக்கிட்டு இருக்க பாம்பு பாக்குது மாப்பிள்ள இங்கதான் இருக்கியா நீயே உன்னைய இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் தான் சவுண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கியான்னு பாம்பு லப்புன்னு கவிதான் இன்னைக்கு தம்பி அண்ணாமலைய சொல்றேன் எங்க திமுக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பார்த்து பெஞ்ச செருப்பு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது அதே மாதிரி பேசுறதுக்கு எங்களுக்கும் தைரியம் இருக்கு துணிச்சல் இருக்கு ஆனா அப்படி அநாகரிகமான வார்த்தைகளை போட்டு பேசுபவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் அல்ல அதனால இன்னைக்கு அண்ணாமலைக்கு சொல்றேன் தவள மாதிரி நீங்க கத்திட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு உங்களுடைய பாம்பு வந்து உங்க தவளை அப்படியே கத்தி எப்படி உங்களை காலி பண்ணுமோ அதே மாதிரி ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இந்த பாஜக வினுடைய கபட நாடகம் முடிவுக்கு வர போகிறது எடப்பாடி பழனிச்சாமிடைய கள்ள கூட்டணிக்கு முடிவு கட்ட போகின்ற நாள் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ரிசல்ட் வர்றப்ப நீங்க டிவியில கேட்கலாம் ஆல் இந்தியா ரேடியோ மாநில செய்திகள் வாசிப்பது செல்வராஜ் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் அவர்களை அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களை விட மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் அப்படின்னு டிவியில செய்தி வர்றப்ப லியோனிய நீங்க நினைச்சு பாப்பீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் என்ற அருமை தோழர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அறிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து இந்த அருமையான கூட்டத்திலே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை தம்பி மாநகர செயலாளர் ராஜப்பா உள்ளிட்ட அனைத்து கழகத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி மாமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய மார்த்தாண்டன் அமலோர்பவ மேரி தெரசா மேரி விமலா சேவியர் விஜயா மற்றும் இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்த விடுதலை சித்தைகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் மனிதநேய மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் மக்கள் நீதி மையம் மற்றும் நமது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி வெற்றி நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இந்தியா கூட்டணி மதச்சார்பற்ற ஒருவர் தான் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்பார் அந்த பிரதமராக பொறுப்பேற்கின்ற அந்த நாளில் என்னுடைய அருமை தோழர் சச்சிதானந்தா நமது குடியரசு தலைவருக்கு பக்கத்தில் சச்சிதானந்தம் என்னும் நான் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற காட்சியை நம்ம எல்லாரும் தொலைக்காட்சியில் பார்ப்போம் பார்ப்போம் என்று சொல்லி அண்ணன் ஐ பி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த தொடர்ந்து நாம் உழைத்துக் கொண்டிருப்போம் வெற்றி நமதே நாற்பதும் நமதே நன்றி வணக்கம் டாக்டர் கலைஞர் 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 திராவிட முன்னே தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி